சாதி பெயரை சொல்லி மிகவும் கேவலமாகவும் அது அதாவது இதுவரைக்கும் நம்ம கேட்டிராத வார்த்தைகள்லாம் ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது போன்ற வார்த்தைகள்லாம் கேட்டிருப்பாங்க. ஆனா அது போன்ற வாழ் வார்த்தைகளை இப்ப நம்ம புதிதாக கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்ற வார்த்தைகளை மிகவும் தரம் தாழ்ந்து மனிதர்களை மனிதனாக மதிக்காம ஒரு இழிவான வார்த்தைகளை பேசிய அந்த ராஜா ராமலிங்கம், ஆஹ் அதுவும் அவர் கூட அவருடைய கடையில வேலை செய்யக்கூடிய உதவியாளரவே பேசினது அந்த ராதாகிருஷ்ணன், அந்த வழக்கு இப்ப என்ன நிலையில இருக்கு, என்ன மாதிரி நிகழ்வுகளை ஆஹ் பிரச்சனைகளை இந்த வழக்கு சந்திச்சிருக்கு என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இந்த நிகழ்வு நடந்தது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போன மாசம் நடந்தது. அதாவது ராஜா ராமலிங்கம் ராதாகிருஷ்ணனை அந்த தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லி பேசியது போன மாதம் நடந்தது. இப்போ இந்த மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து FIR பதியப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று FIR பதியப்பட்டிருக்கு. என்ன செக்ஷன் கீழே பதியப்பட்டிருக்குன்னா மூணு பிரிவு உட்பிரிவு ஒன்னு எஸ், இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உட்பிரிவு பி, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு பிரிவு இரண்டு கீழ் இந்த வழக்கு நாலு பிரிவுகள்ல வழக்கு போடப்பட்டிருக்கு. இதுதான் வந்து FIR. இதான் FIR. நேற்று தான் எனக்கு கைக்கு கிடைச்சது. நேற்று தான் வந்துட்டு ராதாகிருஷ்ணனையும் கூட்டிட்டு போயிட்டு கையெழுத்து போட்டு இந்த FIR வாங்கிட்டு வந்தேன். இந்த FIR பதியறதுக்கு இந்த அதாவது காவல் நிலையத்துல போய் வழக்கு கொடுக்கறதுக்கு என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டோம்ட்டு தான் இந்த நாம இப்ப வந்து பேச போறோம். அதாவது இந்த காணொலியில பேசும்போது அவர் பேசியிருப்பார், ராஜா ராம் ராமலிங்கம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பத்து முறை சொல்லிட்டேன் நானு பத் பறையும் பறையன்னு, அவன் வேணா கேட்டா கேட்டுட்டு போறான், நீ கேட்டாலும் சரி யார் கேட்டாலும் சரி நான் அப்படித்தான் சொன்னேன்னு சொல்லு, ஊரே ஒண்ணு கூடி வந்தாலும் சரி நான் ஒத்தாளு தனியா நிக்கிறேன் என்று சொல்லி ரொம்ப ஆணவமா திமுறா தெனாவட்டா பேசினாரு. பார்க்காதவங்க அந்த காணொலி ஏற்கனவே நம்ம வந்து நம்ம காணொலி பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்காக மீண்டும் ஒரு முறை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பாருங்க. அவ்வளவு திமிரு தெனாவட்டா பேசினவரு இப்ப ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஒண்டிக்கு ஒண்டி ஒத்தைக்கு ஒத்த வரேன்னு சொல்லிட்டு எவ்வளவு திமிரா பேசினாரு. போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு போலீஸ் வந்து அவங்கள ஒரு வாரமா தேடிட்டு இருக்கு. சரிங்களா? ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்காரு? நாங்க என்ன ஊரே ஒண்ணு சேர்ந்து போய் அவரை வந்து வன்முறை பண்ணணுமா? இல்லை, நாங்க எடுத்த ஆயுதம் என்னன்னாக்க சட்டம் என்ற ஆயுதத்தை கையில எடுத்தோம். அம்பேத்கர் வடிவமைத்து கொடுத்த அந்த சட்ட உட்பிரிவை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆட்சி காலத்துல தான் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க. கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்குனாரு. அந்த சட்டத்தின் துணை கொண்டு சட்டம் ஒரு மனிதனுக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக எந்த அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் என்பதற்கு இந்த சட்டம் வந்து இந்த ஒரு வாரத்துல அவ்வளவு ஆணவத்தோடையும் தெனாவட்டையோடும் பேசிய அந்த ராஜா ராமலிங்கம், அந்த ஆதிக்க சாதி என்று சொல்லிக்கிட்டு திமிராக பேசிய அந்த ராஜா ராமலிங்கம் இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாருனாக்க அதற்கு காரணம் இந்த சட்டம் தான். சட்டத்தை சரியா பயன்படுத்தினா சட்டம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கும் என்பது நம்ம கண்கூடாக உணர்ந்த இந்த ஒன்று. இனிமே யாரு இந்த சாதிய ஒன் வன்கொடுமையால பாதிக்கப்பட்டாலும் சட்டத்தின் உதவியை நாடுங்கள் என்று இந்த காணொளியின் மூலமாக இனிமே யாரும் பேசவும் தயங்கணும். ராஜா ராமலிங்கம் போல யாரும் பேசவும் தயங்கணும். அப்படி மீறி யாராவது பேசினாக்க உடனே சட்டத்தோட நாடுங்க. வேற யாருக்கிட்டையும் போயிடாதீங்க, வேற யாருடைய உதவியும் கேட்டு போயிடாதீங்க. ஏன் இதை மீண்டும் மீண்டும் யாருக்கிட்டையும் போயிடாதீங்க, யாருடைய உதவியும் கேட்டு போகாதீங்க என்று சொல்கிறேன் என்றால், இந்த வழக்கிலேயே அவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு. முறைகேடுகள்னாக்க ஒரு பிரச்சனை என்றால் எப்போதுமே அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நியாயமா நடந்துக்கிறவங்க, அதாவது நேர்மையாளர்கள் அந்த பிரச்சனைக்காக ஒருத்தர் ஒரு நிற்பாங்க. அதே பிரச்சனைக்கு இன்னொருத்தர் இந்த பிரச்சனையில இந்த குழப்பத்துல நம்ம எப்படி குளிர் காயலாம், இதை வச்சு நம்ம எப்படி வருமானம் தேடலாம் என்று அது ஒரு சைடு அவங்களும் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஈன புத்தி உள்ள சடைங்களை அந்த போன்ற நபர்களும் இருப்பாங்க. எந்த பிரச்சனையிலையுமே நம்ம ஒவ்வொரு வழக்குலையும் பார்க்குறோம், ரெண்டு பார்வையில அந்த வழக்கை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று நேர்மைக்காக போராடுறவங்க ஒருத்தர், ஒருத்தர் வந்து இந்த பிரச்சனையை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதன் மூலமா எப்படி வருமானம் பார்க்கணும், இந்த ரெண்டு கான்செப்ட்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் போயிட்டு இருக்கோம். அப்படிதான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த வழக்குலயும் அந்த மாதிரி வந்தது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? சொன் நடந்த உடனே ராதாகிருஷ்ணன் போயிட்டு தன்னுடைய நண்பர் மூலமாக ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவங்கள நாடி இருக்காங்க. அவங்க இன்னைக்கு பார்க்குறேன் நாளைக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் போன அனுபவம் இல்லாமல் இந்த கேஸை எப்படி அணுகணும் என்று தெரியாம விட்டுட்டாங்க, தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல ராதாகிருஷ்ணன் வேற ஒரு நபர்கிட்ட போயிருக்காங்க. அவங்க போனவங்க என்ன பண்ணாங்க, ராதாகிருஷ்ணன்ட்ட உனக்கு நான் எல்லாம் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறேன், எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடு, இந்த கேஸுக்கு செலவாகும் என்று ராதா அந்த வேலை இழந்து சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கிற அந்த வறுமையில இருக்கிற அந்த ராதாகிருஷ்ணன்கிட்ட காசை வாங்கியிருக்காங்க. காசை வாங்கிக்கிட்டு மனு பெட்டிஷன் போட்டு கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்காம சம்பந்தப்பட்ட அந்த ஆ ஆதிக்க சிந்தனை உள்ள சாதி வெறி பிடித்த அந்த ராஜா ராமலிங்கத்துக்கிட்ட பேரம் பேச போய் உட்காத்திட்டாங்க. பேரம் பேசி எனக்கு இவ்வளவு கொடுத்தாக்க நான் இந்த கேஸை முடிச்சுக்கிறேன் என்று பேரம் பேசிட்டாங்க. இந்த விஷயம் ராதாகிருஷ்ணனுக்கு தெரிய தெரிய வர வேற ஒரு நபர் மூலமா ராதாகிருஷ்ணன் கிட்ட சொல்லாதவே இந்த வேலையெல்லாம் நடக்குது. இந்த ராதாகிருஷ்ணன் இன்னசென்டாக இருந்தாலும் வெகுளியாக இருந்தாலும் இந்த விஷயத்துல உறுதியா இருந்தாரு. நம்ம மானம்தான் முக்கியம், பணம் நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம மான மரியாதை காப்பாற்றப்பட வேண்டும் என்று ராதாகிருஷ்ணன் உறுதியா இருந்தார். நேர்மையான நேர்மையானவராகவும் அந்த தம்பி இருந்தது. அதனால என்ன பண்ணாரு, இந்த மாதிரி நம்மளை எல்லாரும் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஏன் வாழணும் என்று சொல்லி ஏறக்குறைய தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டாரு. இவர் இருந்த ராதாகிருஷ்ணன் இருந்த அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு அங்க இருந்த அவருடைய பழகிய நண்பர்கள் சரி வாங்க இங்க போனா நியாயம் கிடைக்கும் என்று என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. என்கிட்ட வந்தது இருபதாம் தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்தாங்க. பதினொன்றரை மணிக்கு மேல வந்த உடனே எனக்கு ராதாகிருஷ்ணனை யாருன்னு தெரியாது, கூட்டிட்டு வந்த நபரையும் தெரியாது. இருந்தாலும் புதுசா ஒருத்தர் வர்றாங்கன்ன உடனே வாங்கன்னு உள்ள கூப்பிட்டு வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டாக்க அந்த ஆடியோவை போட்டு காட்டுறாங்க. போட்டு காட்டினோன்னே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. சரி உடனே நடவடிக்கை எடுப்போம் என்று என்கிட்ட வந்தது பன்னெண்டு மணி, பதினொன்றரை அல்லது பன்னெண்டு மணி இருக்கும். உடனே இந்த ஆடியோவை கேட்ட உடனே எழுதினேன், லெட்டர் எழுதி வாங்க கமிஷனர் ஆஃபீஸ் போகலாம் என்று அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு பெட்டிஷன் கொடுத்தேன். அந்த பெட்டிஷன் கொடுத்ததெல்லாம் ஏற்கனவே நம்ம வந்து காணொலியை பண்ணியிருப்போம், நம்ம நேயர்கள் பார்த்துருப்பீங்க. ராதாகிருஷ்ணன்கிட்டையும் நேர்காணல் எடுத்து போட்டேன். அப்போ நம்ம மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவருக்கு உடனே தகவல் கொடுத்தேன். அவர் வந்து சரிம்மா நல்ல மாதிரியே அந்த வழக்கை நடத்துங்க, வே வேண்டிய உதவியை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு எனக்கு உறுதுணையாகவும் இருந்து சப்போர்ட்டாக இருந்தார். அப்போது இந்த வழக்கு நடத்துறதுக்கு உறுதுணையாகவும் இருந்து FIR பதியறதுக்கு இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. FIR பதியறதுக்கு உறுதுணையாகவும் இருந்த மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை சார்ந்த அந்த அனைத்து நண்பர்களுக்கும் எனக்கு ஆதரவாக பேசிய அனைவருக்கும் இந்த நேரத்துல மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காலையில மாவட்ட செயலாளரை சந்திச்சு அந்த FIR காப்பியை அவர்கிட்ட காட்டினேன். அந்த புகைப்படம் இருக்கு பாருங்க. FIR காப்பியை பார்த்துட்டு வே வேண்டிய சட்ட உதவி செய்வதாக FIR காப்பி ஒன்று நகல் வாங்கிக்கிட்டாரு. இன்னும் அந்த ராஜா ராமலிங்கத்தை கைது செய்யும் வரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இன்னும் இந்த வழக்கு போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு. குற்ற குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை நம்ம வந்து முறையாக வழக்கு நடத்திட்டு போகணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன் இல்லைங்களா, இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம இருபதாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்து இருபத்தி ஒன்னாம் தேதியே FIR போட்டுட்டாங்க. ஆனால் கே நமக்கு காப்பி நகல் கிடைச்சது நேற்று தான் கிடைச்சிட்டு நான் இன்னைக்கு தான் இதை காணொலி பண்றேன். ஏன்னா இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நான்கு நாட்களாக நாலு ஐந்து நாட்களாக இது ஒரே வேலையவே நான் மற்ற மற்ற வீட்டு வேலை எதையுமே வீட்டு வேலையோ கட்சி வேலையோ, நேற்று மீட்டிங் கூட இருந்தது, எங்களுக்கு பூத் கமிட்டி மீட்டிங் இருந்தது, அது கூட போகாம இந்த ஒரே வேலையவே முடிச்சுக்கிற வரைக்கும் ராதாகிருஷ்ணனுக்கு எங்க வீட்லயே அடைக்கலம் கொடுத்து அவருக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் நாங்களே செஞ்சு கொடுத்து அவரை வந்து பாதுகாத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த கேஸு FIR ஃபைல் பண்ணி வர அளவுல இருந்திருக்கு. இப்போ இந்த FIR இந்த சட்டத்தினால மக்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மை இருக்குன்னு, அதை எப்படி சட்டம் நம்மளை பாதுகாக்குது, இந்த பிசிஆர் சட்டம் இனிமே சாதியை சொல்லி திட்ட முடியாது என்பதற்கு இந்த பிசிஆர் சட்டம், வன்கொடுமை சட்டம், கலைஞர் கொண்டுட்டு வந்த சட்டம், இந்த தாழ்த்தப்பட்ட எஸ்சி எஸ்டி மக்களை காப்பாத்துறதுக்கு பிசிஆர் சட்டம் சுயமரியாதையோட வாழ்வதற்கு மிகவும் உரி உறுதுணையாக இருக்கு. இந்த ச இந்த வழக்கு நான் இந்த அஞ்சு நாளா ராதாகிருஷ்ணனை கூட்டிட்டு அலையும் போது ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன், எல்லா பிரச்சனையிலையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கன்னு. ஏற்கனவே ஒருத்தர் வந்து ராதாகிருஷ்ணனை கூட்டிட்டு போய் நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற பணத்தை உருவிக்கிட்டு ஓனர்கிட்ட போயிட்டு பேரம் பேசுனதை சொன்னேன். இந்த நான் கூட்டிட்டு போகும்போது எனக்கு தெரியாதவே ராதாகிருஷ்ணன் பார்கெயின் பண்றதுக்கு மற்ற கட்சிக்காரங்க கூப்பிட்டுருக்காங்க. ராதாகிருஷ்ணா, இந்த கேஸை இப்படி அணுகக்கூடாது, நீ தனியா வா, இதை எப்படி பேசணும், இந்த பிரச்சனையை எப்படி அணுகணும்னு பா நான் சொல்றேன் உனக்கு என்று ராதாகிருஷ்ணனை அந்த மூளைச்சலவை செய்யற வேலையை ம செஞ்சிருக்காங்க. உனக்கு பிரயோஜனமா இருக்கணும், உனக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும், கேஸ் போட்டாலும் உனக்கு வந்து அதனால எந்த பயனும் இல்லை என்று சொல்லி ராதாகிருஷ்ணன் அந்த மூலச்சலவை செய்யும் வேலையை அதையும் ஒரு சிலர் செஞ்சிருக்காங்க. அந்த தம்பி நேர்மையான தம்பி, இந்த தன்னுடைய மானத்தையும் மரியாதையும் காப்பாற்றிக்கணும் என்பதனால அதையும் என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு. இந்த வழக்குல மற்றும் இன்னும் மற்றவர்களும் என்கிட்ட வந்துட்டு காம்ப்ரமைஸ் ஆகுறதுக்கு பேசுனாங்க. நான் உறுதியா இருந்துட்டேன், வழக்கு போட்டே ஆகணும் என்று சொல்லி உறுதியா இருந்துட்டேன். நான் ஏன் உறுதியா இருந்தேன் அப்படின்னு சொன்னமாக்க, எனக்கு ஒன்றும் ராஜா ராமலிங்கம் மேல எந்த ஒரு பகையும் இல்லை, முன் விரோதம் இல்லை. அவரும் நானும் இன்னும் பார்த்தது கூட இல்லை, நேர்ல பார்த்தது கூட இல்லை. மற்றபடி அவரு காழ்ப்புணர்ச்சி எதுவும் இல்லை எனக்கு அவருக்கும். ஏன் உறுதியா இருந்தேன்னா, ஒரு சமூகத்தவே அவர் இழிவா பேசுறாரு. அப்போ இவருக்கு தண்டனை வாங்கி குடித்தால்தான் மற்ற யாரும் இது மாதிரி பேசணும் அப்படின்னு முன் வர மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த வழக்கு கொண்டுட்டு வந்தாங்க. அப்போ நம்ம இந்த சமூகத்தை காப்பாற்றணும், இந்த சமூகத்தின் மீது விழுந்த இந்த இழிச்சொற்களை, அவமானத்தை நீக்கணும், மரியாதையோட இந்த சமூக மக்கள் வாழ வேண்டும் என்றால் கட்டாயம் இந்த பிசிஆர் சட்டம் போட்டு அவரை வந்து சிறையில் அடைத்தால்தான் இனிமே யாரும் அந்த வார்த்தையை சொல்லி யாரையும் எந்த மனிதனையும் எந்த மக்களையும் தரக்குறைவாக யாரும் பேசக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வழக்கை நான் வந்து உறுதியாக இருந்து FIR ஃபைல் பண்ணியே ஆகணும் என்று. அதற்கு ராதாகிருஷ்ணனும் உறுதுணையாக இருந்தார். இன்னும் மற்ற நண்பர்களும் வந்து ஆதரவு கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் பண்ணுங்கன்னு. அதே போல் நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களும், சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உறுதுணையாக இருந்தாங்க. இந்த மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இந்த வழக்குக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனிமே யாரும் இந்த மாதிரி வார்த்தைகளை மனுஷனை மனுஷனாக பார்ப்போம். இந்த எங்காலு யாருமே வந்து இந்த சுயசாதி உணர்வுன்றதே இருக்கக்கூடாது. இந்த ஒடுக்கப்பட்ட எஸ்சி மக்களாக இருந்தாலும் சரி, எங்காலு ஒரு சாதிக்காரங்க அதனால இவங்களுக்கு இதை செய்யறேன் அந்த எண்ணம் எப்போதுமே இருக்கக்கூடாது. எல்லோரையும் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கணும். சமத்துவம் ஓங்கி நிற்க வேண்டும், சகோதரத்துவம் மக்களிடம் பரவ வேண்டும் என்று இந்த காணொலியின் மூலமாக கேட்டுக்கொண்டு எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய ராதாகிருஷ்ணனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து சமூக களத்தில் சமூக நீதியை நிலைநாட்ட, சமத்துவத்தை நிலைநாட்ட தொடர்ந்து பயணிப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.